வணக்கம் பெட் லவர் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னதுன்னா, நம்மளுடைய செல்லப்பிராணி நாய்க்கு அதிகமாக உண்ணி வருது, அது எப்படி போக்குறது, என்ன மாத்திரை கொடுத்தா போகும், அது எப்படி உடனே உண்ணிகள் சாகும், அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிக்கு அதிகமாக நம்ம இறைச்சி கழுவுன தண்ணி, மீன் கழுவுன தண்ணி, கறி கழுவுன தண்ணி அப்படி வைக்கிறனால உண்ணிகள் பரவும். அதை விட அதிகமாக இனிப்பு வைக்கிறதுனால அப்படி வச்சிங்கன்னா உண்ணி எக்கச்சக்கமாக உண்ணி வந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அனைத்து உண்ணிகளும் போக வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆங்கில மாத்திரை. ஆங்கில மாத்திரையோட நேம் வந்து சிம்பாரிக்கா. இதோட விலை வந்து இன்னையோட ரேட்டுக்கு வந்து ஐநூற்றி பத்து ரூபா. இது அனைத்து பெட் ஷாப் மெடிக்கல் கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு மிட்டாய் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வச்சோன்னு நாய் சாப்பிடாது. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது உடம்புல என்னென்ன நடந்துச்சுங்கிறத நீங்கள் வீடியோவில் பாருங்கள். மாத்திரை சாப்பிட்ட அசதியில் வந்து செல்லப்பிராணி ஓய்வெடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மருந்து வேலை செய்கிறனால ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அது உடம்புல மருந்து வேலை செய்கிறனால உண்ணிகள் வந்து அனைத்து உண்ணிகளுமே உடம்பு விட்டு வெளியே வந்து ஒவ்வொன்றா சாக ஆரம்பிச்சிடும். ஒரு உண்ணி கூட உடம்புல இருக்காது. எல்லா உண்ணியும் ஒன்று ஒன்றா வெளியே வந்து சாக ஆரம்பிச்சிடும். இறந்து போன உண்ணிகளை நினச்சி நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா இறந்து போன உண்ணிகளை வந்து எறும்புகள் வந்து அதோட இரைகளுக்கு தூக்கிட்டு போயிடும். நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மறக்காமல் ரெண்டு நாள் கழித்து டாக் சோப் வாங்கி செல்லப்பிராணி நல்லா குளிப்பாட்டினா அது உடம்புல இருக்கக்கூடிய செ இறந்து போன உண்ணிகள் வந்து உடம்பு விட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம டாக் வந்து சூப்பராக ஜம்முன்னு ஆயிரும். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி பயனுள்ள செல்லப்பிராணிக்கான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திப்போம்.